அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, தோஷங்கள் அனைத்தும் நீங்கி, எதிரி தொல்லை அனைத்தும் நீங்கி, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, ஆரோக்கியமாக, எந்த நோயும் இல்லாமல் வாழ கந்த சஷ்டி கவசத்தை இப்படி சொல்லுங்கள். ஓர் அருமையான சூட்சமம், ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். ஓர் அறிவிப்பு. முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அட்சய திருதி அன்று முருகப்பெருமானின் கையில் இருக்கும் வெற்றிவேல், வீரவேல், ஞானவேலின் பரிபூர்ணமான சக்தியை நீங்கள் நிரந்தரமாக பெற இருபத்தி ஒரு சூட்சம வேல் பயிற்சிகளை வாட்ஸ்அப் குழு மூலமாக பதினோரு நாள் நடத்த போறேன். வேல் சங்கல்ப வாட்ஸ்அப் வகுப்பு. இது ஒரு வாட்ஸ்அப் குழு. இந்த குழுவில் ஆடியோ ரெக்கார்ட் மூலமாக தான் நாங்கள் பயிற்சி எடு நடத்த போகிறோம். நீங்கள் ஓய்வாக இருக்கும்போது இந்த ஆடியோவை கேட்டு பயிற்சி எடுத்துக்கலாம். வீட்டில் இருந்தபடியே முருகப்பெருமானின் அருளையும் வேலின் அருளையும் நீங்கள் கண்டிப்பாக பெறலாம். இந்த பயிற்சியில் சேர விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சித்திரை ஆறு சனிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு முப்பது மணிக்குள் உங்கள் வீட்டு பூஜை அல்லது ஹாலில் கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து உங்களுக்கு முன்னால் ஒரு தீபம் ஏற்றணும். அந்த தீபமும் கிழக்கு திசை நோக்கி எரிய வேண்டும். அது நல்லெண்ணெய் தீபமாக இருக்கலாம், அல்லது நெய் தீபமாக இருக்கலாம், அல்லது நமது ஆனந்தொலி அறக்கட்டளையின் மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெயாக இருக்கலாம். அந்த எண்ணெய் ஊற்றி ஓர் விளக்கு, நீங்களும் கிழக்கு திசை நோக்கி அமரணும், விளக்கும் கிழக்கு திசை நோக்கி எரியணும். கந்தசஷ்டி கவசத்தை ஒரு முறை படிக்க வேண்டும். கையில் துளசி இலைகளை வைத்துக்கொண்டு சனிக்கிழமை நாளில் கந்தசஷ்டி கவசத்தை நீங்க படிக்கும் பொழுது அபரிவிதமான முருகப்பெருமானுடைய அருளால் பல அற்புதங்களும் ஆச்சரியங்களும் உங்க வாழ்க்கையில நடக்கும். இறை வழிபாடு என்பது தொடர் முயற்சி, நம்பிக்கையோடு தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு நாளும் புதிய புதிய பிரச்சனைகள் நாம் எதிர்கொண்டு தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். எனவே நாம் ஒவ்வொரு நாளும் இறைவனை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். நாங்கள் ஒவ்வொரு நாளுக்கும் உண்டான வழிபாடுகளை மிக எளிமையாக சொல்லிட்டு இருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் சொல்ற வழிபாட்டில் எதையெல்லாம் உங்களால் செய்ய முடியுமோ, எல்லாத்தையும் எல்லாராலையும் செஞ்சிட முடியாது, எதையெல்லாம் உங்களால் செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. இறையருளும் குருவருளும் உங்களை காப்பாற்றும். கையில் துளசி இலைகளை வைத்துக்கொண்டு கந்தசஷ்டி கவசத்தை ஒருமுறை படியுங்கள் அல்லது கேளுங்கள், அற்புதம் நடக்கும். அதன் பிறகு அந்த துளசி இலையை பூஜைகளை வச்சுட்டு மறுநாள் அப்புறப்படுத்திடுங்க. இந்த சூட்சமத்தை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அட்சய திருதியை நமது ஞானபீடத்துல ஸ்ரீ சொர்ணலட்சுமி தாய்க்கு ஆகர்ஷ்ண மகா யாகம் நடக்குது. இரண்டு கிராம் ஐந்து கிராம் வெள்ளி நாணயங்கள், ஒரு கிராம் இரண்டு கிராம் தங்க நாணயங்களை இந்த யாகத்துல வைத்து உயிரூட்ட போறேன். இந்த நாணயங்கள் உங்களுக்கு வேணும்னா முன்கூட்டியே வாட்ஸ்அப்ல தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நாணயம் உங்கள் வீட்டு பீரோவில் அல்லது பணப்பெட்டியில் வைத்தால் சொர்ணவசியம் உங்களுக்கு ஏற்படும். மீண்டும் மருத்துவர் பதில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.